அதை பிறர் காண பிறர் மகிழ பூமி தாய் தன்னுள்ளே புதைந்திருக்கும் வைரம் தங்கம் போன்ற அணிகரங்களை தானே அணிந்து மகிழ்கிறாள் இல்லை பிறர் மகிழ்ந்து அணிந்து வாழ சுயநலமில்லாது வாழ்ந்து இந்த பேரையூர் மண்ணில் அறிவுப்படைகளை எழுப்பிய ஐயா பெருமாள் பீட்டர் அவர்களின் இந்த இந்த மண்ணில் நூற்றாண்டு கண்ட சங்கத்தின் விழாவில் கலந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நன்று இது தீது இது நமது இது தந்தது இது மரபு இது மறு இது என்பதனை ஆய்ந்தறிந்து கூறி அறிவுப்படையை எழுப்பி பேரையூர் மக்களை இந்த தமிழ்நாட்டிற்கே முன்னுதாரணமாக காட்டி சென்றிருக்கிறார் ஐயா பெருமாள் பீட்டர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து இந்திய வரலாற்றில் ஒரு முக்கியமான வருடம் இந்திய சுதந்திர போராட்ட வருடத்தில் மிக முக்கியமான வருடம் வெள்ளையர்களை வெளியேற்றிட இந்திய தேசிய காங்கிரஸ் உருவான வருடம் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்து நம்மை அப்பொழுது சூழ்ந்திருந்த இல்லாமை போதாமை கல்லாமை கயமை அகற்றிட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஐந்தில் இந்த பேரையூர் மண்ணில் உதித்தவர்தான் ஐயா பெருமாள் பீட்டர் அவர்கள் பெருமாள் அவர்கள் சுயசாதி பற்று மட்டும் கொண்டவர் அல்ல பிராதி நட்போடு வாழ்ந்திருந்தவர் இந்த இந்த மேடையிலே விழா மேடையிலே அமர்ந்திருக்கும் சாதி அமைப்பு தலைவர்களை காணும் பொழுது பிரசாதி நட்பு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பிரசாதி நட்பு சாதி சாதி பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி எட்டாத உயரங்களை எட்டிவிட்டு உயர்ந்த எட்டைய புறத்து வித்தக கவிஞன் பாரதி சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடினான் அவன் பாடியது சாதி வேறுபாடுகள் கூடாது என்பதற்காக மட்டும்தான் சாதி ஒரு கெட்ட வார்த்தை அல்ல சாதி இந்திய சமூகத்தின் ஒரு சிறந்த அடையாளம் சாதிகள் அழிவதில்லை சாதிகள் இருந்தே தீரும் நமக்கான அடையாளத்தை எப்படி பெற்றெடுப்பது என்பதைத்தான் இந்த இளைஞர்கள் இளைஞர்கள் நமது மீட்டெடுப்பதற்காக நமது அடையாளம் என்ன நமது அடையாளம் சத்திரிய அடையாளம் போர்க்குடிகளின் அடையாளம் இன்று சர்வ சாதாரணமாக இங்கே ஒருவர் வந்து ஒடுக்கப்பட்டவர் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார் கேட்டுக்கொண்டிருக்கும் இளைஞர்கள் இதயம் பிடிக்கிறது ஒடுக்கப்பட்டவர்களா நீங்கள் தலித்துகளா நாங்கள் இல்லை சத்திரி வம்சம் சேர சோழ பாண்டிய வம்சம் இங்கே எனக்கு முன்னாலே பேசி அமர்ந்திருந்த ஆளுமைகள் அழகாக அதை சொன்னார்கள் சேர சோழ பாண்டிய வம்சத்தில் வந்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் நான் இங்கே அதிகமாக பேச விருப்பம் இல்லை அதே நேரம் வல்லர் ஆய்வு நடத்திக் கொண்டிருக்கும் பெரியவர் அவருக்கு நீங்கள் ஆதரவு தர வேண்டும் இழந்த வரலாற்று பெருமையை மீட்க துடிக்கும் அவர் போன்ற ஆளுமைகளுக்கு ஆதரவு தர வேண்டும் நாம் யார் நமது அடையாளம் பிரசாதி மக்களிடையே எப்படி காட்டப்பட வேண்டும் என்பதுதான் முக்கியம் இன்று ஐயா சோ தர்மன் அவர்கள் சாகித்ய அகாடமி பெற்றவர் எழுத்தாளர் அவருடைய மாமனார் பூமணி அவர்கள் அஞ்ஞாடி என்ற நூலை எழுதி சாகித்ய அகாடமி பெற்றவர் பூமணி அவர்களை தலித்திய வட்டத்திற்குள் அடைக்க முனைந்தார்கள் தமிழக எழுத்தாளர்கள் தலிதா அவர் சேரசோழ பாண்டிய வம்சத்தில் வந்த தேவேந்திரகுல வேளாளர் எழுத்தாளரை எழுத்தாளர்களை சாகித்ய அகாடமி பற்றி எழுத்தாளர்களை தலித் அடையாளத்தில் வைத்து பார்க்க துடிக்கிறது சில கூட்டம் அதை முறியடிக்க வேண்டும் இளைஞர்கள் தட்டி கேட்க வேண்டும் ஒடுக்கப்பட்டவர் என்று இந்த மேடையிலே ஒருவர் சொல்லும் பொழுது இளைஞர்கள் குறித்தெழுந்திருக்க வேண்டும் நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அல்ல நாங்கள் மல்லர்கள் புறநானூர் புறநானூர் பாடிய மல்லர்கள் புறநானூற்றில் மல்லர்கள் என்றுதான் இருக்கிறது சிறீநிவாச ஐயங்கார் நீலகண்ட சாஸ்திரி இவர்கள் எல்லாரும் பெரிய வரலாற்று எழுத்தாளர்கள் அவர்களுக்கு நம்மை எழுத வேண்டும் என்று ஒன்றும் இல்லை அவர்கள் எழுதி சென்றிருக்கிறார்கள் பல்லர்கள் என்பவர்கள் தான் மல்லர்கள் என்று அறியப்பட்டார்கள் அவர்கள் தான் பாண்டியர்கள் என்று எழுதி சென்றிருக்கிறார் நீலகண்ட சாஸ்திரி இங்கே நாம் கட்டி கேட்க வேண்டும் நம்மை அடையாளப்படுத்துவது மீண்டும் மீண்டும் கூறுகிறேன் அடையாளப்படுத்துவது அடையாளப்படுத்துவது அடையாள மீட்பு என்று ஒரு டைரக்டர் இங்கே அமர்ந்திருந்தார் அடையாள மீட்பு அடையாள மீட்பு என்றால் என்ன நமது இழந்த சத்திரிய பெருமையை மீட்டெடுப்பது நாம் தலித்துகள் அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் தவறாக இணைக்கப்பட்டவர்கள் இதை ஜெயகாந்தனுக்கு அடுத்தபடியாக இந்த நூற்றாண்டு கண்ட இணையற்ற எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் பேசியிருக்கிறார் அவர் தெளிவாக பேசியிருப்பதை நீங்கள் யூடியூபில் பார்க்கலாம் அவர் அழகாக விவரிக்கிறார் இவர்களுக்கு மன்னர்களுக்கு தீண்டாமை அடையாளம் கிடையாது அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அல்ல நிலங்களை இழந்தவர்கள் எப்பொழுது ஆயிரத்து முன்னூறுக்கு பிறகு நாயக்கர் மன்னர்கள் வருகைக்கு பிறகு நிலங்களை இழந்தவர்கள் அதற்கு முன்பு நில உடைமையாளர்கள் இந்த மண்ணை ஆண்ட சேரசோழ பாண்டியர்கள் தேவேந்திர குல வேலாளர்கள் என்று ஜெயமோகன் என்ற எழுத்தாளர் கூறி சென்றிருக்கிறார் அதை தயவு செய்து பாருங்கள் நம்மை அடையாளப்படுத்தும் பொழுது எப்பொழுதுமே சத்திரியர் என்று அடையாளப்படுத்துங்கள் போர்க்குடிகள் என்று அடையாளப்படுத்துங்கள் தேவேந்திர குல மேலாளர்கள் விரைவில் பட்டியலை விற்று வெளியேறுவோம் நமது பெயர் மாற்றம் எப்படி வந்தது என்று இங்கே நான் அரசியல்படுத்த விரும்பவில்லை இந்த மண்ணுக்கு சொந்தமான தமிழ் மண்ணுக்கு சொந்தமான ஒரு வேளாளர் நமக்கு வேளாளர் பெயரை பரிந்துரைத்தார் அந்த வேளாளர் யார் என்பதை நீங்களே யுகித்துக் கொள்ளுங்கள் அந்த வேளாளர் பரிந்துரைக்காவிட்டால் அந்த வேளாளர் பரிந்துரைக்காவிட்டால் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அதை அனுமதிக்காது அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் மத்திய அரசை நோக்கி இங்கே சிலர் குரல் எழுப்புகிறார்கள் பெயர் மாற்றத்திற்கும் பட்டியல் மாற்றத்திற்கும் மாநில அரசுதான் பரிந்துரை செய்ய வேண்டும் தயவு செய்து படித்து பாருங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் பெயர் மாற்றத்திற்கும் பட்டியல் வெளியேற்றத்திற்கும் மாநில அரசு தான் பரிந்துரை செய்ய வேண்டும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் திருத்தப்பட்டு விட்டது ஓபிசி என்று அழைக்கப்படுகின்ற பிசி லிஸ்டில் எந்த சாதியை இணைக்க வேண்டும் என்பது தமிழக முதல்வருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது தமிழக முதல்வர் அவர்கள் நினைத்தால் மட்டும்தான் நடக்கும் அது இருபத்தி ஒன்றில் நடந்தது நான் இங்கே உங்களுக்கு கூறிக்கொள்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது நடக்கும் வேளாளர் வேளாளர் பெயரை நீட்டித்தந்தார் வேளாளர் நமக்கான பட்டியல் வெளியேற்ற பரிந்துரையை தருவார் அதற்கு முன்னாலே முந்திக் கொண்டு செய்தால் பெயரை தட்டிக்கொள்ளுங்கள் நோ ப்ராப்ளம் எங்களுக்கு தமிழக அரசு செய்து தர வேண்டும் மத்திய அரசை குறை கூறுவதை விடுங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்பட்டு விட்டது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் படி சட்ட மாநில அரசாங்கம் மட்டும் தான் பரிந்துரை செய்ய வேண்டும் மாநில அரசாங்கம் நினைத்தால் தான் முடியும் நமக்கு கடந்த மூன்று வருடங்களாக அது கிடப்பிலை போடப்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கான இன விடுதலை என்று கூற மாட்டேன் அடையாள மீட்பு சத்திரி அடையாளம் மீட்டெடுக்கப்படும் எடுக்கப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இங்கே பூ வைசிய தேவேந்திர குல வேளாளர் சங்கம் அதை முன்னெடுக்க நூறு ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறது இந்த சங்கம் சங்கம் இது சாதாரணமான விஷயம் அல்ல இதை தமிழகம் இந்த இந்த சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் முன்னெடுக்க வேண்டும் நாங்கள் உங்கள் பின்னால் வருகிறோம் பேரையோர் முன்னெடுத்திருக்கிறது பேரையோர் சங்கத்துக்கு பின்னால் நாங்கள் அனைவரும் முன்னாடி வருகிறோம் யார் வெற்றியை காட்டுகிறார்களோ அவர்கள் பின்னால் தான் நாங்கள் வர முடியும் பூ வைசிய சங்கம் அதை சாதித்து காட்டியிருக்கிறது நூறு ஆண்டுகளை கடந்து நூறு ஆண்டுகளை கடந்து சங்கம் ஒற்றுமையுடன் இருக்கிறது என்பதை பெரு மகிழ்ச்சியுடன் கண்டு மகிழ்ந்து அமைகிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது தமிழ்நாடு இறைவு கல்லூரியிலிருந்து விழாவில்